என்னை மீறி
இந்த பேரண்ட வனத்தில் பேரண்டிச்சியை காணவில்லையே.
உள்ளே நுழைய முடியுமா?
அதான் மாமா சுருக்கமா சொல்றேன், நீங்க பா நீங்க பார்க்குற தொழிலுக்கும் நீங்க நடந்துக்கிற விதத்துக்கும் சரியில்லாத பொம்பளை பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து இப்ப இங்க என்ன பண்றீங்க?
அரே யாரு யார் மாமா?
இங்க வாங்க, ஊரே ரொம்ப கேவலமா பேசுது.
பிசினஸ் பண்றீங்களா?
அண்ணன் தம்பி ஏழு பேர் நல்லா இது மாதிரி இருந்துக்கிட்டு என்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுக்க வக்கில்ல, ஊர்வலம் பூரா பேசுறீங்க, வெக்கம் இல்லாம மீசையை வச்சுக்கிட்டு ஆம்பளை மாதிரி.
யார் நீங்க? எங்கள் குடும்ப பிரச்சனை
அந்த பேரை கெடுத்துடக்கூடாது.
வேண்டாம்.
அதாவது உங்களை காப்பாத்துறதுக்காக நான் வந்திருக்கேன், நல்லா தெரிஞ்சுங்க. ஒத்த பொம்பளை பிள்ளை, நீங்க ஏழு பேர் ஒரே பிள்ளை, நினைச்சு பாரியா
நான் நினைச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஐயா.
நீர் யார்? என் குடும்ப பிரச்சனையை பேசுவதற்கு யார்?
இங்க அண்ணன் தம்பி
நாங்கள் தங்கச்சி வச்சிருக்கிறோம், வச்சிருக்காங்க போறோம், விரட்டி விடுறோம். அது உங்களுக்கு தேவை.
ஆம்பளை பிள்ளை எட்டு பேர்.
எட்டு பேர்ல ஏழு பேர் தான்.
அப்பா ஆம்பளை இல்லையா?
அந்த ஆம்பளை தான்.
அப்பா எட்டு பேர் இருக்கீங்க, அது ஒத்த பிள்ளை.
ஏழு ஏழு புள்ள ஒரு அப்பா.
அப்போ ஒரு பொம்பளை பிள்ளை, நீங்க ஆம்பளை எட்டு பேர் இருந்து இருந்து கட்டி கொடுக்காம வச்சிருக்கிறீங்களே ஒரு பொம்பளை பிள்ளை.
அப்புறம் எங்க அம்மா.
அந்த உலகம் என்ன தெரியுமா பேசுது?
நாங்கள் இருந்து விட்டு கட்டி கொடுக்காம இல்லை, இருந்து கொண்டிருக்கிறோம்.
ம் என்னால அதை கே அந்த கேவலத்தை தாங்க முடியல.
என்னையா கேவலம்?
நீங்க படுற அசிங்கத்தை பார்த்து நான் ஏதோ தவறான முடிவுக்கு போயிருவேன் போல இருக்கு.
நீங்க யாருங்க எங்க குடும்பத்தை பேசுறதுக்கு?
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க யாரா? அப்புறம் என்ன ஒண்ணு ஏன் ஒரு சொந்தக்காரன் கண்ணுக்கு தெரியல, நீங்க யாருன்னு கேட்கிற அளவுக்கு அப்ப அந்த கண்ணு அந்த அளவுக்கு தெரியாம போயிருச்சு.
இங்க வாங்க. சொந்தக்காரன், சொந்தக்காரனா யார்?
சொந்தக்காரனா அதாவது வள்ளி புருஷன் வச்சுங்களேன்,
எந்த வழி புரிஞ்ச?
நம்ம நம்பிராஜ மக,
அரே
நம்பிராஜ மக
ஏ எருவு மாடு
உங்க தங்கச்சி மாதிரி ஒண்ணு இருக்குல்ல,
பாத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க.
எருமாடு.
நைனா நம்பிராஜ மகன் நம்ம தங்கச்சி சொல்லிட்டு இருக்காப்ல.
என்ன நம்ம தங்கச்சி அப்படியே எப்படி
சரி சரி உட்கார், நான் பாத்துக்கிறேன்.
அப்ப கட்டி கொடுக்காம அந்த பிள்ளை வச்சுக்கலாம்னு பாக்குறீங்களா?
யார
வள்ளிய அதை கட்டி கூட கொடுக்க முடியாட்டி அப்புறம் உங்களுக்கு என்ன இங்க வேலை?
இது எனக்கு புரியல.
புரியலைன்னா அப்ப நீங்க போயிட்டு வெள்ளிக்கிழமை வாங்க.
அத்தா உங்களுக்கு புரியுதா?
வள்ளியை கல்யாணம் பண்ண வந்திருக்கேன், வள்ளி புருஷன் அவங்களுக்கு புரியுது.
வள்ளிய
வள்ளியை கல்யாணம் பண்ண போறேன்.
வள்ளிய கல்யாணம் எந்த வள்ளிய?
நம்ம நம்பிராஜ மக,
நம்ம நம்பிராஜ மகன் இல்ல.
எங்க மாமா.
ஓ, அவர் எங்க அப்பா.
அதுக்கு முன்னாடியே எனக்கு அவர் தான் மாமா தெரியுமா?
இந்த ஆள் மாமாவா?
இந்த ஆள் தான் மரியாதை பேசக்கூடாது.
எங்க அப்பா அப்புறம் அந்த ஆள் சொன்னா முடிஞ்சு சொல்றது
அதாவது நான் உங்களுக்கு மூத்தவன்.
யாரு?
என்னைக்கு எங்க அம்மாவோட அவர் கூட பிறந்தாரோ அன்றே எனக்கு மாமா, தாய் மாமன்.
குழப்பமாக இருக்கிறது.
அப்ப போயிட்டு நீங்க வெள்ளிக்கிழமை வாங்க,
இருங்க, வெள்ளிக்கிழமை வந்தா தெளிவாருமா?
அன்னைக்கு தாயத்து போட்டு வந்துருங்க.
அது வேணா. இப்ப எங்க அம்மா
மச்சான் சித்து வச்சு பேச விரும்பல. உங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி மகனோட பொண்டாட்டி தான் உங்க தங்கச்சி வள்ளி.
ஆ ஆ இது சுத்தி
உங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சியோட மகனோட பொண்டாட்டி தான் உங்க தங்கச்சி வள்ளி. அப்ப வள்ளி யாரு? வள்ளியோட புருஷன் யாரு? உங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி மகனோட பொண்டாட்டி. அந்த மகன் யாரு? அதான் நான். எப்ப பொண்டாட்டி? கல்யாணம் பண்ண போற பொண்டாட்டி, வருங்கால பொண்டாட்டி, என்னைக்கா இருந்தாலும் எனக்கு தான் பொண்டாட்டி. அப்ப நான் யாரு? நீங்க யாரு?
இது அப்ப நான் யாருன்னு எனக்கு குழப்பமா இருக்கு இப்போ.
அப்ப நீங்க போயிட்டு வெள்ளிக்கிழமை வாங்க.
எரியா நம்பிராஜனோட கூட பிறந்த
தங்கச்சி யாரு? எங்க அம்மா.
நம்பிராஜனோட கூட பிறந்த தங்கச்சி எங்க அத்தை.
உங்க அத்தைன்னு சொல்றதா எங்க அம்மா. என்னைக்கு எங்க அம்மாவும் உங்க அப்பாவும் என்ன பிறந்தாலும் அன்னைக்கு எனக்கு மாமா ஆயிட்டாரு.
அது எப்படி எங்க அத்தை எங்க அம்மா எங்க அத்தை ஏரியா ஒரே குழப்பமா இருக்கு.
அதை போய் உங்க தாத்தா கேளுங்க. நீங்க வள்ளியை கூட்டுவாங்களே, அதை வச்சு நம்ம நீங்க உங்க தங்கச்சி கூட்டுவாங்க, நான் நல்லா விளக்கி சொல்றேன்.
எதுக்கு நீங்க இப்ப யார் நீங்க? நீங்க இப்ப போது போது நீங்களே என்னது?
போது வாரம் ஒரு மானது வேகமாக தான் சொன்ன பத்தியலா, ஒரு மான் குட்டியை தேடி வந்தேன், அந்த குட்டி உள்ளே நுழைந்து விட்டதுன்ற காரணத்தை சொல்லி உங்கள்கிட்ட வள்ளியை பார்க்க வந்தேன்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஆமா,
ஆனா உங்க முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சுட்டேன் நல்லா நீங்க வந்து
இழுச்சாயன்.
நீங்க நல்ல மனுஷன், உங்கள்ட்ட பொய் சொல்லக்கூடாது.
அப்ப என்னை ஏச்சு
இல்லை பொதுவாக எனக்கு பொதுவாக அந்த மாதிரி பாவாடை கட்டியிருந்தா அவங்கள்ட்ட நான் பொய் சொல்ல மாட்டேன்.
இது என் தங்கச்சி விட்டு பாவாடை.
அப்பனா அந்த பிள்ளை பாவாடை இல்லாம இருக்கும். சீ சீ சீ.
ஆஹா ஆஹா, அந்த பிள்ளை வேறவா அங்கேயே போறாங்க. அந்நிய ஆடவர் உள்ள பிரசவிக்க கூடாது,
இது யாருக்கு பிரசவம்?
பிரவேசிக்க கூடாது.
அந்நியன் என்ன சீனாக்காரனா இல்ல பாகிஸ்தான்காரனா? தமிழன், செந்தமிழன்.
என் எங்க குடும்பத்துக்கு அப்பாற்பட்டவர் தானே தாங்க.
நம்மளாம் கூட்டு குடும்பம், ஒரே குடும்பம், கலை குடும்பம்.
கூட்டு குடும்பம். இப்போ
இப்ப வள்ளி புருஷன் நான், வள்ளியோட அண்ணன் நீங்க. அப்ப நீங்க எனக்கு மச்சினே.
அந்த முடிவே ஆயிடுச்சா?
அப்புறம் எதுக்கே அப்ப நான் வந்திருக்கேன்? நீங்க எதுக்கு வந்து
பொறுமையா பேசு.
பாவாடை கட்டிட்டு பக்கத்துல வராதீங்க.
அதாவது என் தங்கச்சி இருக்கே,
தா தாவதுக்கும் தங்கச்சிக்கும் சம்பந்தம் இல்லை.
அதாவது முகமதெல்லாம் இல்ல, என் தங்கச்சி வள்ளி.
ம்
நீங்க யாரு?
வள்ளியோட புருஷன்.
எனக்கு தெரியாம எப்ப புருஷனா நீங்க?
வள்ளியை யாரு கல்யாணம் பண்ணணும்? வள்ளியோட புருஷன் தானே.
வள்ளியோட புருஷன் கல்யாணம் பண்ண முடியாது. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் புருஷன் ஆவான்.
அப்ப வள்ளிக்கு புருஷன் என்ன பிறக்கல?
பிறந்திருப்பான் எந்த மூலையில.
அவர் தான் நான். அந்த மூளை சொன்னீங்க பார்த்தீங்களா? இந்த இந்த மூளை நானு, இந்த மூளை நீங்க, சனி மூளை.
அப்படி என்றால்
அப்படின்னா கதை வேற.
என் தங்கை திருமணம் முடிக்க வந்தீரா? மச்சான், மாமா இல்ல மச்சான்
ஆமா. அப்ப அந்த பிள்ளைய நீங்க கூட்டு வர மாட்டீங்களா?
கூட்டிட்டு போறேன்.
அதான் மாமா.
நீங்க எப்ப வருவீங்கன்னு உங்க கையில பிடிச்சு கொடுத்துட்டேன்னா என் வேலை முடிஞ்சிருச்சு. அந்த பிள்ளை நீங்க கூட்டிட்டு போய்
நீங்க கையில எல்லாம் முடிச்சு தர வேண்டாம், நீங்க கண்ணை காட்டுங்க, நான் பிடிச்சுக்கிறேன்.
கூட்டிட்டு ஓடிடுவீங்களா? கூட்டிட்டு போயிருங்க.
குரமான்களே ஒரு மாணவருக்கான நீங்களே
மனையார் குணத்தில் வந்து தடுவே
குரமான்களே மாணவருக்கான நீங்களே.
மனையார் குணத்தில் வந்து தடுவே.
வந்து தேடுது. யாதானும் கிளவேட்டரே மனையார் குணத்தில் வந்து தடுது. கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ, மானுக்கு காலுண்ட கையுண்டோ, கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ, மானுக்கு கையுண்ட காலுண்டோ.
ரெண்டு கால்,
நேருக்கு நேராக நிற்பவதும் உண்டையாதானம் நீ சொல்ல வேட்டரே மனை யார் குணத்தில் வந்து தடுது தடுது தடுது.
ரெண்டு கை இருக்கணும், ரெண்டு கால் இருக்கணும்.
ஆஹா, தெரியுதா
அப்படிப்பட்ட மான்குட்டி. இந்த பிள்ளை எனக்கு தெரியாதா? வள்ளி ஏயா
வள்ளியா? ஆஹா, தப்பு பண்ணிட்டீங்க, தப்பு பண்ண போறீங்க.
வள்ளி இல்லையா? ஆமா ஆமா.
நான் சொல்றேன் இருக்காங்க, தப்பு பண்ண போறீங்க. உட்கார்ந்து வச்சு என் கையில உட்காந்து வச்சு
எப்படி? அதாவது நான் உன்னை கல்யாணம் பண்ணலான்னு வந்தேன். உங்க அண்ணன் சொன்னாரு. உங்க அண்ணன் எனக்கு மாமா.
அது பைத்தியம் முடிச்சவனே, நீ கோமா.
கோமாள் அல்ல, உங்களை மாமாவா நினைச்சு.
அவர் தான் உனக்கு அண்ணன், நான் புருஷன்.
நீங்க
என்ன லொல்ல,
சரி, நீங்க புருஷனா இருந்துட்டு போங்க, அதனால ஒண்ணும் இல்லை, நான் கூட்டி போறேன்.
நீ இந்த முடிவுல இருந்து இன்னும் விலகவே இல்லையா ஐயா?
அதுக்கு இல்லையா, கூட்டு வளையாப்பு கூட்டு போகணும்ல நாலு மாசம்.
நீங்க ஒண்ணும் காப்பே போட வேண்டாம், நானே கொண்டு போய் ஆப்பு வச்சுக்கிறேன். மச்சான், இது உங்க தங்கச்சி மச்சான்.
என்ன சொன்னீர்கள்?
அதேதான்.
தங்கச்சி என்று தெரியாமல் நான் தவறு இழைத்து விட்டேனே.
ஒண்ணும் பண்ண என்ன பிள்ளையா பிறந்துருச்சுப்பா.
இல்ல, கையை தொட்டுட்டேன் மாமா, தப்பா நினைப்போறேன்.
கையை மட்டும் தான் சொல்றீங்க, நான் தொலைச்சு விட்றேன், கொண்டு போய்.
தொட்டு வளர்ப்பிட்டேன்ல இருந்தாலும் சரி. பாவாடை தூக்காம இடத்திற்கு வருமா தலை வழி நான் அழைத்ததாக சொல்லி
ஆ, அப்படி வராது, நான் அழைத்தா தான் வரும். எந்தங்கை என்னங்க கிடையாது.
எங்கே பாரு,
பாருங்க வேடிக்கை. தங்கச்சி தங்கச்சி கிச்சி மந்தோ அப்பா கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சு கொள்ளே நெஞ்சு கொள்ளே
பூக்கோளம் இளமான் போல புதுமா கோலம் விழிமீன் போல அடியம்மா முத்து முத்தா சுகம் தந்தது தந்ததையா சொந்தத்தில்
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே.
நெஞ்சு கொள்ளே நெஞ்சு கொள்ளே. ஆமா, நீ சீக்கிரம் பதில சொல்லிவிட்டு வா, அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்கிறது.
அண்ணே, நீ என்ன பண்ண போற? ஆ, அப்படி என்ன
ஒரு வேலையும் செய்ய முடியாது.
அத்தாச்சி கூட்டு போறேன்.
இப்படி வச்சுட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது.
இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. சரி சென்று வா.
அண்ணே? வேணாம், நீ இங்கே நில்லுனே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வந்த வேடுவரை பார்த்தா.
ஏன் இந்த கர்மத்தையெல்லாம் என்னால பார்த்துக்கிட்டு நிற்க முடியாது. நீங்க அவர் கூச்சப்படுறாரா இல்லையா?
அதுக்காக இல்லனே, நீ ஆளு பார்க்க பயங்கரமா இருக்கியா, இப்படி மீச கீசையெல்லாம் வச்சுட்டு. அப்ப அவருக்கு வந்து உன்னை பார்க்கும் போது ஒரு பயம் வரும், என்னடா அவ்வளவு பெரிய மீச வச்சிருக்காரு ஆத்தாடி அப்படின்னு பயப்ப வரலையா? அதனால நீ இங்கேயே நில்லுனே.
இந்த மீசையை பார்த்து தானே அவர் பயப்படுகிறார்.
ஆமா,
இதற்கு நான் இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்புறம்
இந்தா இதை வச்சுக்க,
என்ன என்னண்ணே இது?
எதுவானாலும் என்னை கூப்பிடு.
அவ்வளவு நேரம் ஆம்பளைன்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கேன்.
இப்ப இந்த பிள்ளை என்ன நினைப்பீங்க?
பாருங்க.
வெற்றிவேல்.